ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதல் தேதி பிறக்கும்போது அனைவரின் இதயங்களிலும் ஒரு புதிய நம்பிக்கை துளிர்விடுகிறது. பழைய தோல்விகளையும் கசப்பான அனுபவங்களையும் கடந்த காலத்தின் பக்கம் விட்டுவிட்டு ஒரு புதிய மனிதனாக உருவெடுக்க வேண்டும் என்கிற தீராத தாகமே புத்தாண்டு தீர்மானங்களாக உருவெடுக்கின்றன. உடலை வலுவாக்குவது, தீய பழக்கங்களை கைவிடுவது, புதிய திறன்களை கற்பது என பல ஆழமான வாழ்வியல் மாற்றங்களை செயல்படுத்த நாம் உறுதியெடுப்போம். இதன் விளைவாக புத்தாண்டு பிறந்ததும் உடற்பயிற்சி கூடங்களில் கூட்டம், நடைப்பயிற்சி தளங்களில் அதிக எண்ணிக்கையில் மக்கள், சத்தான உணவு விற்பனையில் ஏற்றத்தை காண்போம். இருப்பினும் ஜனவரி மாதத்தின் இந்த உற்சாகம் அடுத்தடுத்த மாதங்களில் நிலைப்பதில்லை. பலரின் உறுதிமொழிகளும் தீர்மானங்களும் உறைந்து போவதும் காற்றில் கரைந்து போவதும் ஒரு தீராத முரண்பாடாகவே தொடர்கிறது. புத்தாண்டு தீர்மானங்களை புதைத்துவிட்டு மீண்டும் பழைய வாழ்க்கை. ஏன் இந்த நிலை? இந்த தொடர் தோல்விகளுக்கு பின்னால் உள்ள உளவியல் காரணங்களை சற்று ஆராய்வோம். பெரும்பாலான புத்தாண்டு தீர்மானங்கள் தெளிவான திட்டமிடலுக்கு பதில் தற்காலிக உணர்ச்சி வேகத்திலேயே எடுக்கப்படுகின்றன. பழகிப்போன வாழ்க்கை முறையை புத்தாண்டின் முதல் நாளன்றே மாற்றிவிட முடியும் என்று நம்புவது யதார்த்தத்துக்கு புறம்பானது. இன்று முதல் இனிப்பை தொடவே மாட்டேன் அல்லது தினமும் இரண்டு மணி நேரம் உடற்பயிற்சி செய்வேன் என அசாத்தியமான இலக்குகளை நிர்ணயிக்கும் போது நமது மூளை அந்த மாற்றத்தை ஒரு சுமையாக கருதி எதிர்க்க தொடங்குகிறது. காலப்போக்கில் இந்த தீவிர கட்டுப்பாடுகள் மனச்சோர்வை தந்து பழைய பழக்கங்களுக்கே நம்மை தள்ளிவிடுகின்றன. இந்த சறுக்கல்களிலிருந்து மீண்டு புத்தாண்டு தீர்மானங்களை வாழ்நாள் மாற்றமாக மாற்றுவதற்கு சிறு சிறு தொடக்கங்களே சிறந்த வழியாகும். ஒரு பெரிய மலையை ஒரே நாளில் நகர்த்த நினைப்பதை விட தினமும் ஒரு சிறு கல்லை அகற்றுவதே புத்திசாலித்தனம். எடுத்துக்காட்டாக, அதிகாலையில் எழுந்திருக்க விரும்புபவர்கள் முதல் நாளே இரண்டு மணி நேரம் முன்னதாக எழ முயலாமல் ஒவ்வொரு வாரமும் பதினைந்து நிமிடங்கள் முன்னதாக எழும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இத்தகைய சிறு வெற்றிகள் மூளைக்கு ஊக்கமளிப்பதோடு தன்னம்பிக்கையையும் வளர்க்கின்றன. மாற்றங்களை பழக்கங்களாக கொண்டு வருவது ஒரு விதையை ஊன்றி நீரூற்றி வளர்ப்பது போன்றது. தீர்மானங்கள் நிலைத்து நிற்க வேண்டுமானால் அந்த மாற்றத்திற்கான வலுவான காரணம் நம் மனத்தில் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். மற்றவர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக எடுக்கப்படும் தீர்மானங்கள் நீடிப்பதில்லை. மாறாக அந்த மாற்றம் உங்கள் உடல் நலத்திற்கோ பொருளாதார முன்னேற்றத்திற்கோ எவ்வளவு அவசியம் என்பதை உணரும்போது தடைகள் வந்தாலும் பயணம் நிற்காமல் தொடரும். தனிமனித மன உறுதி சில நேரங்களில் தடுமாறலாம். ஆனால் சுற்றி உள்ளவர்களின் ஊக்கமும் துணையும் இருந்தால் அந்த பயணம் எளிதாகிறது.
புத்தாண்டு தீர்மானங்களை கூட்டு முயற்சியாக மாற்றும்போது அவற்றின் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கிறது. நமது இலக்குகளை நமக்கு அணுக்கமானவர்களிடம் பகிர்ந்து கொண்டால் நாம் சோர்வடையும் தருணங்களில் அவர்கள் ஊக்கமளிப்பார்கள், நம்மோடு சேர்ந்து செயல்படுவார்கள். சில வேளைகளில் அவர்கள் அன்பாய் கடிந்து கொள்வதும் நம்மை முன்னேறத் தூண்டும். ஓர் ஆதரவு குழு உருவாகும் போது தனிநபரின் பலவீனம் குழுவின் பலத்தால் சரி செய்யப்படுகிறது. இறுதியில் அனைவரும் இணைந்து முன்னேறும் வாய்ப்பாக மாறுகிறது. புத்தாண்டு தீர்மானங்கள் நமக்காக மட்டுமே அமைய வேண்டும் என்பதில்லை. நமக்கு அப்பால் குடும்பம், நண்பர்களை கடந்து வேலையிட மேம்பாட்டிற்கும் சமூக முன்னேற்றத்துக்கும் உறுதுணையாய் அவை அமையலாம். வெற்றியை தேடி சக ஊழியர்களை பின்னுக்கு தள்ளி மேலேறுவதை விடுத்து அனைவருக்கும் உதவியாய் அன்பாய் நடந்து கொண்டால் அவர்களே கை கொடுத்து தூக்கிவிடுவார்கள். வேலை நெறிமுறைகளை கடைபிடித்து நல்ல பெயர் எடுப்பதும் நல்ல தீர்மானமே. வாக்கு இனிமையாய் நினைவு நல்லதாய் இருந்தால் அனைவருக்கும் நன்மைதானே. இந்த ஈராயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நம் புத்தாண்டு தீர்மானங்கள் வெறும் காகித அளவில் முற்று பெற்று விடாமல், நினைவுகளாய் நின்று விடாமல் நம் ஆளுமையின் அங்கமாக மாறட்டும். வேகம் என்பதை விட விவேகமான நிதானமே நிலையான வெற்றியை தரும் என்பதை நினைவில் கொண்டு நம் பயணத்தை தொடங்குவோம்.